ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எப்படி இருக்கீங்க? கதை கேட்கலாமா? ஒரு ஊரில் ஒரு மரவெட்டி இருந்தார். அவர் தினமும் காட்டுக்கு போய் கடுமையாக உழைச்சிட்டு அதுலேருந்து வரதை வச்சு தானும் சாப்பிட்டுட்டு தன்னோடு இருந்த மற்றவங்களுக்கும் கொடுத்துட்டு ரொம்ப சந்தோஷமாக அமைதியாக வாழ்க்கையை கடத்திட்டு இருந்தார். அவர் குடிசையிலேருந்து தொலை தூரத்தில் ஒரு குடிசை இருந்தது. அதில் யார் இருக்காங்க என்னன்னே தெரியாது. சில நாள் விளக்கெரியும், சில நாள் ரொம்ப இருட்டாக இருக்கும், ஒரு சில நாட்கள் அதுலேருந்து புகை வரும். இப்படி ஒரு குடிசை அங்கே ஒன்று இருந்தது. திடீர்னு பார்த்தா இந்த இரண்டு குடிசைகளுக்கும் நடுவில் ஒரு அழகான விசித்திரமான குடிசை இருந்தது. ரொம்ப வித்தியாசமாக இருந்தது இவருக்கு. யாருடா இவங்க அப்படின்னு இவர் விசித்திரமாக பார்த்துட்டு இருந்தப்ப அங்கிருந்து ஒருவர் வந்து, ஹலோ எப்படி இருக்கீங்க, நான் இந்த ஊருக்கு புதுசாக வந்திருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு தன்னை பற்றி அறிமுகப்படுத்திட்டு தன்னுடைய அனுபவங்களையும் பயணத்தையும் இவருக்கு ரொம்ப சுவாரஸ்யமாக சொன்னதோடு மட்டும் இல்லாமல் தினமும் அவர் இந்த ஊரை பற்றி தெரிஞ்சுக்க போகிறப்பெல்லாம் இவரையும் கூட்டிகிட்டு போயிட்டு அவர் கற்றுக்கிட்டதையும் இவருக்கு சொல்லி கொடுத்துட்டு அவர் பயன்படுத்துகிற பல பொருட்களை பற்றியும் இவருக்கு எல்லாத்தையுமே சொல்லிட்டு விளக்குவார். இப்படி ரொம்ப சந்தோஷமாக இந்த வாழ்க்கை போயிட்டு இருந்தது. அப்படி இருக்கப்போ திடீர்னு ஒரு நாள், எனக்கு இங்கே வந்த வேலை முடிஞ்சிருச்சுங்க, நான் அடுத்த கிராமத்துக்கு போகணும் அப்படின்னு சொல்லிட்டு அவர் கிளம்பிட்டாரு. அவர் கிளம்புனதோடு மட்டும் இல்லாமல் அவர் பயன்படுத்தின பல பொருட்களை இவருக்கு கொடுத்து இதெல்லாம் உங்களுக்கு கண்டிப்பாக பயன்படும் அப்படின்ட்டு போனார். இவருக்கு ஒரு மாதிரி இருந்தது. என்னடா இது, திடீர்னு ஒருத்தர் வந்தார், வாழ்க்கை ரொம்ப சந்தோஷமா இருந்தது, பல புதுசாக கற்றுக்கிட்டோம், திடீர்னு காணாமல் போயிட்டாரேன்னு ஒரு தனிமையும் வெறுமையும் அவர் உணர்ந்தார். அப்படி இருந்தாலும் அவர் கற்றுக் கொடுத்த பல விஷயங்கள் இவரோட அன்றாட வாழ்க்கையில மாறுச்சு, பல மாற்றத்தை தந்தது. மீண்டும் அவர் தொட்டதெல்லாம் விடாம பண்ணிட்டு அவரோட வாழ்க்கையை அமைதியாக கடத்திட்டு இருந்தாரு. திடீர்னு ஒரு நாள் பயங்கர வெள்ளம் வந்துருச்சு அந்த ஊர்ல. அந்த தூரத்துல இருந்த அந்த குடிசை அப்படியே மண்ணோடு மண்ணா மக்கி போயிடுச்சு. இவரோட குடிசையை வெள்ளத்துலேருந்து எப்படி பாதுகாக்கணும்னு அவர் சொல்லி கொடுத்துட்டும் போயிருந்தாரு. இதோட இந்த கதை முடிஞ்சிருச்சு. இதுல இருந்து என்ன புரியுது ஃப்ரெண்ட்ஸ்? வாழ்க்கையில பலது வரும் போகும். ஆனா நம்மளுடைய வாழ்க்கையில எது நமக்கு தேவையோ அதை எடுத்துட்டு அதோடு சேர்ந்து நம்மளும் இணைந்து வாழ்ந்து பல மாற்றத்தை ஏற்படுத்தி புதியதை கத்துக்கிட்டா பரவாயில்ல. பழையதை எண்ணி இந்த மண்ணோடு மண்ணா மக்காமல் இருந்தா போதாத. இன்னொரு கேள்வி, நெகட்டிவ் பீப்புளை டெலீட் பண்ணுங்கன்னு பல மெசேஜ் இப்போ பார்க்குறேன். யார் அவங்க? அப்படிப்பட்ட ஒருத்தர் நம்ம வாழ்க்கையில் தேவைதானே? நாம் செய்கிறது தவிர வேற யார் சுட்டி காட்டுவது? நம்ம சொல்கிற எல்லாத்துக்கும் சப்போர்ட் பண்ணிட்டு நமக்கு நேர்மறையாக மட்டுமே இருந்தால் நாம் எப்படி வளர முடியும்? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாய். அடுத்த கதையில் சந்திப்போம்.